மதீனாவினுடைய மக்களே, யஸ்ரிப் வாசிகளே, யா அஹ்லல் யஸ்ரிப், யஸ்ரிப் வாசிகளே, அது வரைக்கும் மதீனான் பேர் வரல அதுக்கு, யஸ்ரிப் வாசிகளே, நீங்கள் எதிர்பார்த்த அந்த நபி இதோ வந்து கொண்டிருக்கிறான்னு சொன்ன உடனே சிறுவர்களும் பெரியவர்களும் பெண்களும் புடைசூழ ஓடி ஆடி அங்க இங்க என்ன செய்யறாங்க? நபி அவர்கள் வரக்கூடிய பாதையில வந்து ரெண்டு பக்கத்துல நின்றுடுறாங்க. நின்றுகிட்டு சிறுவர்கள் பாட்டு படிக்கிறாங்க. தலஅல் பத்ரு அலைனா மின் தனியாத்தில் விதா வஜப ஷுக்ரு அலைனா மா தஆ லில்லாஹி தா. சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு உணர்ச்சி பூர்வமா அதை படிச்சிருப்பாங்க. தலஅல் பத்ரு அலைனா, முழு நிலவாகிய பௌர்ணமி நிலவு எங்களிடத்தில் உதயமாகிவிட்டது. எங்கோ பிறந்த ஒரு மனிதர் தன் உள்ளூருக்கு வருகிறார். அவரை வரவேற்பதற்காக வரக்கூடிய வாழ்த்தக்கூடிய அந்த மக்கள் எவ்வளவு அழகாக மலர் தூவி வரவேற்றதை போல தாலால் பதில் படிச்ச உடனே மலரே தூவுது பாருங்க, எவ்வளவு அழகா. இப்ப அல்லாஹ் எவ்வளவு இந்த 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 பைத்துக்கு அல்லாஹ் எவ்வளவு பெரிய பவரை வச்சிருக்கான் பாருங்க. தாலால் பதில் படிச்ச உடனே இந்த மல்லிகைப்பூவே கீழே விழுகுது. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எப்படி நினைக்கிறாங்க அந்த சஹாபாக்கள் சொன்னா, தாலா அல் பத்ரு அலைனா, எங்களின் மீது முழு நிலவு உதயமாகிவிட்டது.